மாணவர்களே, அடுத்து இரண்டு மதிப்பெண் வினாக்களில் பார்த்தீங்கன்னா 29வது கணக்கு பார்க்க போகிறோம். இந்த கணக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு சம்மு. பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு 4.2 முக்கோணம் ஏபிசி வடிவத்த முக்கோணம் PQR ஆக இருக்குமா, இந்த ரெண்டு வடிவத்த முக்கோணமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதில் வந்து நமக்கு வந்து ரெண்டு படம் கொடுத்துட்டாங்க. அந்த படத்தில் வந்து மதிப்புகளும் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை நல்லா கவனிச்சுட்டு நாம் அதுக்கு தகுந்த மாதிரி எழுதினோம்னா இந்த ஆன்சர் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா முக்கோணம் PQR அதே மாதிரி ABC, இதில் ரெண்டு மதிப்புகள், இதில் ரெண்டு மதிப்புகள் கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு முக்கோணத்தையும் நாம் எடுத்துக்கிறோம். இப்போ வந்து நாம் வந்து இந்த SAS விதிமுறைப்படி சைடு ஆங்கிள் சைடு, அதாவது பக்கம் கோணம் பக்கம், அந்த விதிமுறைப்படி எடுத்துகிட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த முக்கோணத்தில் பார்த்திங்கன்னா இது எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா PQ by இந்த பக்கமே இந்த பக்கம் சமமாக இருக்கும். அப்போது PQ by AB அப்படிங்கிற கருத்தில் நாம் எடுக்கிறோம். அப்போது 3 பை என்னென்னு வரும் 6. அப்போ இந்த ரெண்டையும் இது பண்ணோம்னா நமக்கு என்ன வந்துடும்? 1 3 3 2 3 6. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்தது என்ன எழுத போகிறோம்? இதில் பற்றி பார்த்திங்கன்னா QR by BC. அப்போ QRோட வேல்யூ அளவு 4, அதே மாதிரி BCயோட வேல்யூ அளவு 10. இந்த ரெண்டையும் கேன்சல் பண்ணி பாருங்கள். இது கேன்சல் பண்ணோம்னா 2 2 4, இது எவ்வளோ வரும்? 2 10. அப்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா PQ by AB equal to QR by BCங்கிறது சமமாக இல்லை. சரியா? அப்போ இது சமம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஆயிடுச்சு. அப்போ நாம் என்ன எழுத போகிறோம்? ஒத்த பக்கங்கள் விகித சமமாக இல்லை. ஒத்த பக்கங்கள் விகித சமமாக இல்லை. இந்த பக்கங்கள் எப்படி இல்லை? நமக்கு சமமாக இல்லை அப்படிங்கிறது நமக்கு ப்ரூவ் ஆயிடுச்சு. அதனால் இங்கே என்ன ஆகாது? முக்கோணம் ABC, முக்கோணம் ABC ஆனது முக்கோணம் PQRக்கு எப்படி அமையாது? வடிவத்ததாக அமையாது.
ரொம்பவும் ஈஸியான ஒரு கணக்கு. தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு செஞ்சோம்னா ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டே பக்கங்கள், அதாவது இந்த பக்கம் இந்த பக்கம் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் இந்த பக்கம் எடுத்துகிட்டு கண்டுபிடிக்கிறோம். இந்த ரெண்டு பக்கம் எப்படி இல்லை, சமமாக இல்லை. சமமாக இருந்ததுன்னா அது வடிவத்த முக்கோணமாக மாறி இருக்கும். ரெண்டு சமம் இல்லை, அதனால் இது என்னது, வடிவத்த முக்கோணம் அல்ல.